நிறைய பேர் சொன்னாங்க சீரியல் ஆர்டிஸ்ட்டை மூவியில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
நான் சொன்னேன் அது ஒரு ஃபேக்கான விஷயம். அது மேபி அவங்க என்ன இதில் பண்ணாங்கன்னு தெரில,
ஆமா. அது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து சொல்லுவாங்க.
நான் சொல்லுவாங்க அப்படின்னு.
சீரியல்ல இருக்கவங்க இதுல வந்து போக முடியாது.
அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா நடிக்க தெரியாதுன்ற ரீசன் கிடையாது.
ம்.
நிறைய பேர் அப்படி அப்படி புரிஞ்சிருக்காங்க, சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஒரு மாதிரி நடிப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
அது கிடையாது. மெயினாக ரீசன் என்னன்னா டேட் கிளாஷ் ஆகும்.
ம், ம்.
சீரியல் ஆர்டிஸ்ட்டுக்கு இவ்வளோ டேட்ஸ் போகுதுன்னா இவங்கள வந்துட்டு அந்த மூவியில் அவங்களால யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா பிஸியாக இருப்பாங்க, இங்கேயே டேட் கிளாஷ் ஆகும்.
எக்ஸாக்ட்லி.
அதுதான் மெயின் ரீசன்.
ம்.
செகண்ட் வந்துட்டு இம்ப்ரவைசேஷன் வந்துட்டு மூவி ஆர்டிஸ்ட்க்கு டைம் இருக்கு, சீரியல் ஆர்டிஸ்ட்க்கு டைம் இருக்காது.
ம். ஆமா.
ஸோ அது ஒரு பெரிய இதாக இருக்குது.
ம்.
இவங்களுக்கும் டைம் கொடுத்தீங்கன்னா இவங்ககிட்டயும் நீங்கள் இம்ப்ரவைஸ் பண்ணி வாங்கலாம், சூப்பராக வேலை வாங்கலாம்.
ம்.
ஆனால் டைம் இல்லை இந்த சைடு, அது ஒரு பெரிய இது.
ம், ம். ஏன்னா டெய்லியும் டெலகாஸ்ட் ஆகிட்டே இருக்கணும் நம்மளுக்கு.
ஆமாம், ஆகிட்டே இருக்கனால நம்ம கொடுக்கறது தான்.
ஆ. ம்.
அதே மாதிரி மூவி ஆர்டிஸ்ட்க்கு உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கும். இப்போ கேமரா வந்துட்டு இப்போ இந்த ஹால் நம்ம ஷூட் பண்ணுறோன்னா அவங்க வந்துட்டு கேமரா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கேமரா வச்சுருப்பாங்க.
ம். ம்.
சீரியல் வந்துட்டு ஒரே கேமரா தான். அவங்க சொல்லிடுவாங்க இதுதான் ரேஞ்சு, இதுக்குள்ளே தான் நீங்கள் நடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்குள்ள தான் பண்ணணும். ம்.
அதே மாதிரி நம்ம வந்துட்டு பிக் ஸ்க்ரீன்றது இவ்வளோ பெருசில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன அசைவும் அது தெரிய போகுது.
ம்.
ஆனால் டெலிவிஷன்றது சின்ன ஸ்க்ரீனு. இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு மேபி 55 இன்ச்சு 65 இன்ச்சு டிவிலாம் இருக்கும்.
ம்.
ஆனால் ஊர் சைட்லாம் போய் பார்க்கும்போது இன்னும் சின்ன டிவியில் தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
யா.
ஸோ அதனால தான் இந்த க்ளோஸ்ன்ற விஷயமே வச்சாங்க.
ம்.
நம்ம இப்படியே தான் நடிச்சாகணும்.
ம்.
லைட்டாக இப்படி போனாலும் ஃப்ரேம் அவுட் ஆகிடுவீங்க. ஸோ அந்த காம்பாக்ட் ரேஞ்சுக்குள்ளே நடிக்கணும் நீங்கள்.
ம், ம், ம்.
அதில் மட்டும் தான் கேப்சர் பண்ண முடியும். ஆனால் சினிமான்றது அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியும்.
ஆமா.
நான் உங்ககிட்ட பேசுறதே வந்து உங்ககிட்ட இப்படி தான் உட்காந்து பேசணும் அவசியம் இல்லை, வாக்கில் பேசலாம்.
லைவா வந்து எடுக்க முடியும் அங்க. ம்.
ஆனால் சீரியல் பேசும்போது அப்படி பண்ண முடியாது.
ம்.
இந்த மாதிரி உட்காந்து தான் பேசி ஆகணும்.
ம், ம்.
வெறும் இந்த கை ஆக்ஷன்ஸ் பண்ணுறது, ஹெட் இப்படி திரும்பி பேசுறது, இது மட்டும் தான் பண்ண முடியும்.
ம்.
இதுதான் டிஃப்ரென்ஸு. ஆனால் அவங்களுக்கும் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அவங்களும் போயிட்டு இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு அதுதான் எனக்கு இந்த சீரியல் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம், ம்.